நீர்ம அளவுகள். இங்கே இரண்டு நீர்ம அளவுகளை எழுதியிருக்கேன். இங்கே இருக்கிறது ஒரு கேலன், ரெண்டு கேலன், கேலன்கள், சரியா? இப்போ நாம செய்ய போறது இந்த நீர்ம அளவை இன்னொரு அளவுக்கு, அதாவது அமெரிக்க அளவுக்கு மாற்ற போறோம். நீங்க வீடியோவை நிறுத்திட்டு தனியா கூட செய்து பார்க்கலாம். முதல்ல ஒரு கேலனை குவார்ட்ஸ், பின்ஸ், கப்ஸ் அப்படிங்கிற நீர்ம அளவா மாத்த போறோம். நல்லது. ஒரு கேலன் நாலு குவார்ட்ஸுக்கு சமம். ஆக ஒரு குவார்ட்ஸை நான்கால பெருக்கினா போதும். ஒரு குவார்ட்ஸ் என்பது இரண்டு பின்ஸ். அதை இரண்டால பெருக்கினா கேலன் கிடைக்கும். அதாவது நான்கு குவார்ட்ஸ், ஒவ்வொன்றும் இரண்டு பின்ஸ். இரண்டு பெருக்கல் நான்கு சமம் எட்டு பின்ஸ். ஒரு பின்ட் என்பது இரண்டு கப்புகள். அதனால இங்கே எட்டு பின்ட்டுகள் இருக்கு. ஒவ்வொன்றும் இரண்டு கப்புகளுக்கு சமம். அப்போ நமக்கு கிடைக்கிறது மொத்தம் பதினாறு கப்புகள். கடைசியா நாம கப்பை அவுன்ஸுக்கு மாத்தினா ஒரு கப் என்பது எட்டு நீர்ம அவுன்ஸ், சரியா? அப்போ பதினாறு கப்புனா பதினாறு பெருக்கல் எட்டு அவுன்ஸ். எட்டு பெருக்கல் எட்டு சமம் அறுபத்து நான்கு. இதை இரண்டால பெருக்கினா கிடைக்கிற விடை நூற்று இருபத்தி எட்டு அவுன்ஸ். இதையே இப்போ இரண்டு கேலன்களுக்கு செய்ய போறோம். முதல்ல குவார்ட்ஸ், பின்ஸ், கப்புக்கு மாத்திட்டு கடைசியா அவுன்ஸுக்கு மாத்த போறோம். நீங்க காணொளியை நிறுத்திட்டு தனியா கூட முயற்சி செய்து பாருங்க. அதே முறைதான். ஒரு கேலன் அப்படிங்கிறது நான்கு குவார்ட்ஸ் இல்லையா? அப்போ இரண்டு கேலன்னு சொன்னா இரண்டு பெருக்கல் நான்கு சமம் எட்டு குவார்ட்ஸ். ஒரு குவார்ட்ஸுக்கு இரண்டு பின்ட்டுகள். இப்போ குவார்ட்ஸை பின்ஸா மாத்துறதுக்கு நாம அதை இரண்டால பெருக்கணும் இல்லையா? என்ன கிடைக்கும்? பதினாறு பின்ட்டுகள். ஒரு பின்ட் என்பது இரண்டு கப்புகள். பதினாறு பின்ட்டுகள் என்றால் முப்பத்தி இரண்டு கப்புகள். நிறைவாக ஒரு கப் என்பது எட்டு அவுன்ஸ். முப்பத்தி இரண்டை எட்டால பெருக்கினா என்ன கிடைக்கும்? விடை இருநூற்று ஐம்பத்தி ஆறு கிடைக்கும். இங்கே நாம கவனிக்க வேண்டியது, நாம ஒரு கேலனிலிருந்து இரண்டு கேலனுக்கு போனப்போ கேலன் அளவை இரண்டு மடங்கா மாத்தினோம். அதாவது இரண்டால பெருக்கினோம். என்ன நடக்கும்? நான்கு குவார்ட்ஸ்ல இருந்து எட்டு குவார்ட்ஸா மாறுது. இப்போ எட்டு பின்ட் என்ன ஆகுது? பதினாறு பின்ஸ் ஆகுது. அடுத்து பதினாறு கப்ல இருந்து முப்பத்தி ரெண்டு கப்பா மாறுது. நூற்று இருபத்தி எட்டு அவுன்ஸை இரண்டால பெருக்கினா போதும், இருநூற்றி ஐம்பத்தி ஆறு ஆகுது. கேலன் இரண்டு மடங்காகுது இல்லையா? அதனால எல்லா அலகிலையும் இது இரண்டின் மடங்காக அளக்கப்படுது.